அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு நான்கு பார்க்க போகிறோம். பகாக்காரணி படுத்துதல் முறையில் முன்னூற்றி இருபத்தி நாலின் வர்க்கமூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பகாக்காரணி படுத்துதல் முறையில் இந்த கணக்குக்குரிய விடையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முன்னூற்றி இருபத்தி நான்குன்னு கொடுத்துருக்காங்க. பகாக்காரணி முறையில் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? இது ரெட்டைப்படை நம்பராக இருக்கால ரெண்டால் வகுக்கிறேன். ஓ ரெண்டு ரெண்டு பன்னிரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டு நான்கு. திரும்பவும் என்ன செய்கிறேன்? அதே ரெண்டால் தான் வகுக்கிறோம். எட்டு ரெண்டு பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? எண்பத்தி ஒன்றுன்னு இருக்கு, அதனால இதை நான் என்ன பண்ணுறேன், மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். ரெண்டு மூணு ஆறு, மீதி ரெண்டு, இருபத்தி ஒன்றில் ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ அடுத்து பாருங்க, இந்த இருபத்தி ஏழையும் திரும்பவும் நான் மூணால் தான் வகுக்கிறேன். ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. திரும்பவும் அதையும் மூணால் வகுக்கிறேன். மும்மூணு ஒன்பது. திரும்பவும் அதையும் மூணால் வகுக்கிறேன். ஓர் மூணு மூணு. இதை மாதிரி ஃபஸ்ட்டு வகுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், கீழே ஒன்று வர்ற வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், அந்த கொடுக்கப்பட்ட எண்ணை வகுத்துக்கிட்டு வர்றோம். அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யப்படுறோம், வர்க்கமூலம் குறியீடு முன்னூற்றி இருபத்தி நாலின் வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. ஈக்குவல் டு இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதை வந்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளார போட்டுக்கிறோம். என்னென்ன நம்பர் கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. இப்போ பாருங்க, வர்க்கமூலம் அப்படின்னாவே என்ன செய்வோம், ஜோடியை பகா காரணிகளை ஜோடியாக்கி இரண்டுக்கு ஒன்று வெளியில் எடுக்கிறோம். இப்போ பாருங்க, இது ரெண்டு இருக்கு, இது ரெண்டு ஜோடியா இருக்கு, இது ரெண்டு ஜோடியா இருக்கு. வர்க்கமூலம் குறியீடை ரிமூவ் பண்ணும் பொழுது ஜோடியில ஒன்று எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. இப்போ இது மூணையும் பெருக்கி போட போகிறோம். ரெண்டு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலுடைய வர்க்கமூலம் பகா காரணி முறையில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், பதினெட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். தேர்ஃபோர் முன்னூத்தி இருபத்தி நாலின் வர்க்கமூலம் பதினெட்டு. பகா காரணி முறையில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.